வணக்கங்க. சின்ன தோப்பாக பார்க்குறீங்களா? அப்போ இந்த தோப்பு உங்களுக்காக தாங்க. இருபத்தஞ்சி சென்ட் தோப்பு சேல்ஸ் பண்ண வந்திருக்குங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Rajakkamangalam பக்கத்தில் பத்தடி பாதையில் இந்த தோப்பு அமைஞ்சிருக்கு. இது வந்து இருபத்தி மூணு தென்னை மரங்கிட்ட இருக்குதுங்க. தேக்கு மரம், ரெண்டு கொல்லா மரம், அப்படி இந்த தோப்பு அழகான தோட்டம் செட்டப்பில் அமைஞ்சிருக்குங்க. டாக்குமெண்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கிளியராக இருக்குது. உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இது தண்ணீர் செழிப்பான ஏரியா தான். இது ஒரு சென்ட்டுக்கு ரெண்டே கால் லட்ச ரூபா கேட்குறாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா நல்ல ரேட்டுக்கு நாங்கள் முடிச்சு தரலாம். உங்களுக்கு இடம் பார்க்கணுன்னா நீங்கள் கால் பண்ணுங்கள். இதே போல் நீங்கள் தோப்பு பார்க்குறீங்க அப்படின்னாலும், நீங்கள் எந்த ஏரியாவில் பார்க்குறீங்க, எவ்வளோ பட்ஜெட்டில் பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் எங்கள்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டா போதும். நாங்கள் உங்களுக்குன்னு பார்த்து பார்த்து தோப்பு கொண்டு வருவோங்க. உங்களுக்கு இடம் பிடிச்சிருந்துன்னா உங்களுக்கு நல்ல ரேட்டுக்கே நாங்கள் முடித்து தருவோம். உங்களுக்கு ஜென்யூனாக நாங்கள் பண்ணி தருவோம். உங்களுக்கு இடம் பார்க்கணுன்னா எங்கள் நம்பருக்கு கால் பண்ண மறக்காதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Thanks for வாட்சிங்.